விருதுநகர் அரசு மருத்துவமனையில் கொரோனா மருத்துவ சிகிச்சை குறித்து சட்டமன்ற உறுப்பினர் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். விருதுநகரில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கொரோனா பரிசோதனை குறித்தும் சிகிச்சை முறை பற்றியும் படுக்கை வசதிகள் குறித்தும் விருதுநகர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ ஆர் ஆர் சீனிவாசன் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். தமிழகத்தில் கொரோனா தொற்று இரண்டாம் அலை அதிவேகமாக பரவி வருகிறது. இதனை தடுக்கும் விதமாக தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் சுகாதாரத்துறையும் பல்வேறு தீவிர நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றன. அரசு பல்வேறு கட்ட தடுப்பு நடவடிக்கை முறைகளை அறிவித்து வருகிறது. மேலும் சுகாதாரத்துறை மூலமாக கொரோனா தொற்று தடுப்பு நடவடிக்கையாக கொரோனா பரிசோதனை மற்றும் கொரோனா தடுப்பு ஊசி ஆகியவை செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மாவட்ட நிர்வாகம் பொதுமக்களை முகக்கவசங்கள் அணியவும் சமூக இடைவெளி விட்டு பொது இடங்களில் நடமாடுதல் உள்ளிட்ட பல்வேறு தடுப்பு நடவடிக்கைகள் குறித்தும் அறிவுறுத்தல்களை வெளியிட்டு வருகிறது. இந்நிலையில் விருதுநகர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ ஆர் ஆர் சீனிவாசன் விருதுநகர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கொரோனா பாதிப்பு குறித்தும் அதன் பரிசோதனை மற்றும் மருத்துவ சிகிச்சைகள் குறித்தும் விருதுநகர் அரசு மருத்துவமனையில் ஆய்வு மேற்கொண்டு மருத்துவ குழுவினருடன் கலந்து ஆலோசனை நடத்தினார். இதில் கொரோனா தடுப்பு நடவடிக்கைகள் மற்றும் படுக்கை வசதிகள், சிகிச்சை முறைகள் குறித்து பல்வேறு ஆலோசனைகள் செய்யப்பட்டது. கொரோனா தொற்று பரவாமல் இருக்கவும் மருத்துவ சிகிச்சை மற்றும் தடுப்பு நடவடிக்கைகளை மேம்படுத்தவும் வழிமுறைகள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது என்று ஆய்வுக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் சட்டமன்ற உறுப்பினர் ஏ ஆர் ஆர் சீனிவாசன் தெரிவித்தார்.
கொரோனாவால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளை உடனுக்குடன் அலுவ மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து அவர்களை காப்பாற்றக்கூடிய வகையில் கடந்த ஒரு வார காலமாக தமிழக முதலமைச்சர் தளபதியார் அவருடைய பணி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றைய தினம் விருதுநகரில் இருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலே ஆய்வுப் பணியை மேற்கொண்டதிலே இந்த மருத்துவமனையில் இருக்கக்கூடிய கோவிட் நைன்டீனுடைய வார்டுகளிலே அனுமதிக்கப்பட்ட நோயாளிகளை சந்தித்து அவர்களுடைய தேவைகளை கேட்கும் பொழுது இந்த மருத்துவமனை அனைத்து வசதிகளும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே போன்று தேவையான அளவு ஆக்சிஜன் இந்த மருத்துவமனையிலே தயார் நிலையிலே வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த ஆக்சிஜன் என்ற பிரச்சனைக்கு இடமில்லாத அளவிலே இங்கே இருக்கக்கூடிய மருத்துவர்கள் அதை தயார் நிலையிலே வைத்திருக்கின்றார்கள். எத்தனை நோயாளிகள் வந்தாலும் இங்கே அனுமதிக்கக்கூடிய வகையில் படுக்கை வசதிகளை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போன்று அவர்கள் கொடுக்கக்கூடிய உணவும் தரமான உணவுகள் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஆய்விலே அனைத்து அனைத்தும் திருப்தி அடையக்கூடிய வகையில் நோயாளிகளுக்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். நோயாளிகளும் நாங்கள் விசாரித்ததில் அனைத்து வசதிகளும் கிடைத்து கொண்டிருக்கின்ற சொல்லியிருக்கின்றார்கள். எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த பணியினை சிறப்பாக செய்கின்ற காரணத்தினால் கோவிட் நோயாளிகளுக்கு எந்த உயிர் பாதிப்பும் இல்லாமல் சிறப்பாக அவர்கள் மருத்துவ சேவை செய்து வீடுகளுக்கு திரும்பக்கூடிய வகையில் விருதுநகர் மாவட்டத்தில் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.